NEWS4 RAIS news செய்திகள் வாசிப்பவர் தாஜுதீன் ரைஸ். பிரதான செய்திகளுக்கு செல்லும் முன் முதல் தடவையாக இந்த செய்தி பக்கம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை பாருங்கள். தொடர்வது விரிவான செய்திகள். கடந்த ஜூன் மாதம் 26ஆம் திகதி நாட்டின் உத்தியோகபூர்வ கடனாளிகளுடன் கடனை மீள செலுத்துவது தொடர்பில் இணக்கப்பாடு ஏற்பட்டதாகவும் அமைச்சரவையினால் அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரிகள் நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்தி ஒப்பந்தத்திலும் உடன்படிக்கையிலும் கைச்சாத்திட்டதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று விடுத்துள்ள விசேட அறிக்கையிலே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இலங்கையின் வெளிநாட்டு கடன் 37 பில்லியன் அமெரிக்க டாலர்களாகும். இதில் 10.6 பில்லியன் அமெரிக்க டாலர் இருதரப்பு கடனாகும். 11.7 பில்லியன் அமெரிக்க டாலர் பலதரப்பு கடனாகும். 14.7 பில்லியன் அமெரிக்க டாலர் வர்த்தக கடனாகும். 12.5 பில்லியன் அமெரிக்க டாலர் வெளிநாட்டு கடனாகவும் உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடன் மறுசீரமைப்பு மற்றும் அது தொடர்பான விடயங்கள் நாடாளுமன்றத்திலும் வெளியிலும் பல்வேறு கருத்துக்கள் வெளியிடப்பட்டு வருவதாகவும் ஆனால் அவற்றில் சில உண்மைகள் அற்றவை எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கண்டி நீதிமன்ற வளாகத்தில் வெடிகுண்டு இருப்பதாக கிடைத்த இரகசிய தகவலை அடுத்து அங்கு விசேட சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. 119 போலீஸ் அவசர இலக்கத்துக்கு கிடைத்த இரகசிய தகவலின் அடிப்படையில் இவ்வாறு சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இதன் காரணமாக கண்டி நீதிமன்ற வளாகத்தில் இருந்து மக்கள் அப்புறப்படுத்தப்பட்டு சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அத்துடன் இராணுவத்தினர் மற்றும் போலீசார் இணைந்து தற்போது அங்கு தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாக கண்டி போலீசார் தெரிவிக்கின்றனர். அத்துடன் போலீஸ் அவசர இலக்கத்துக்கு இந்த தகவலை வழங்கியவர் தொடர்பிலும் விசாரணைகளை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிலிருந்து சட்டவிரோதமாக கொண்டு வரப்பட்டு பதுக்கி வைக்கப்பட்டிருந்த மஞ்சள் பீடி இலைகள் மற்றும் வெளிநாட்டு சிகரெட்டுகள் பிராந்திய போலீஸ் ஊழல் ஒழிப்பு பிரிவினரால் கைப்பற்றப்பட்டுள்ளனர். வடமேல் மாகாண சிரேஷ்ட போலீஸ் மா அதிபருக்கு கிடைக்கப்பெற்ற இரகசிய தகவலுக்கமைய நிகாவரட்டிய பிராந்திய போலீஸ் ஊழல் ஒழிப்பு பிரிவினர் நேற்று பிற்பகல் புத்தளம் நகர மத்தியில் அமைந்துள்ள பழங்கள் மற்றும் மரமுந்திரிகை களஞ்சிய சாலையை முற்றுகையிட்டு சோதனை நடாத்தியுள்ளனர். இதன்போது அனுமதி பத்திரமின்றி சட்டவிரோதமாக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த சுமார் 1400 கிலோகிராம் உலர்ந்த மஞ்சள் மற்றும் 88 கிலோகிராம் பீடி இலைகள் கைப்பற்றப்பட்டுள்ளது. அத்துடன் களஞ்சிய சாலையினுள் சந்தேகத்துக்கிடமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சொகுசு கார் ஒன்று சோதனைக்குட்படுத்திய போது சூட்சமமான முறையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த சுமார் 5 பொதிகள் அடங்கிய 50,000 வெளிநாட்டு சிகரெட்டுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த நிலையில் பாலாவி மற்றும் கலைவல்ல பகுதிகளைச் சேர்ந்த இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைப்பற்றப்பட்ட வெளிநாட்டு சிகரெட்டுகளை 75 லட்சம் ரூபாவுக்கு விற்பனை செய்வதற்கு தயாராக இருந்ததாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் போலீசாரிடம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு தாமரை கோபுர வளாகத்தில் இடம்பெற்ற இசை நிகழ்ச்சியை பார்வையிடச் சென்ற போலீஸ் அதிகாரியை கடுமையாக தாக்கி காயப்படுத்திய ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் உத்தியோகத்தரை தாக்கியதுடன் பொருட்களுக்கு சேதம் ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் இலங்கை கடற்படையின் லெப்டினன்ட் கொமாண்டர் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்த போலீஸ் கான்ஸ்டபிள் சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இலங்கை கடற்படை தலைமையகத்தில் கடமையாற்றுபவர் என போலீசார் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ்.